Buy sell property சேனலுக்கு அன்பான வணக்கம். ஒரு புதிய விற்பனை பதிவு. நமக்கு வந்து பத்திர சிவன் கோயில் அருகில் வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு ஏக்கர் வந்து வீட் அக்ரிகல்ச்சர் ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனை வந்து நீங்கள் வந்து ஒரு சென்ட் வந்து முப்பதாயிரம் ரூபா வச்சு விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் வந்து ப்ராப்பர்ட்டி. இது அங்கே வந்து விவசாய விவசாய நிலம், நெல் விவசாயத்துக்கு ஏற்ற இடம். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் ஒரு whatsapp நம்பரும் கொடுத்துருக்கு. அந்த whatsapp நம்பரை நீங்கள் வந்து Contact பண்ணிக்கலாம். எங்களோட ஏதாவது ப்ராப்பர் ப்ராப்பர்ட்டி வேணுமானாலோ விற்கணுமாலோ வந்து நீங்கள் வந்து நீங்கள் வந்து எங்களோட சேனலில் வந்து நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணி கேட்டுக்கிடுங்க. இல்லை அதில் ஒரு நம்பரும் கொடுக்குறோம், ஒரு ஒரு whatsapp number கொடுக்குறேன். நீங்கள் அதில் Contact பண்ணி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி ஏதாவது விற்கணுமானா உடனே Contact பண்ணி சொல்லலாம். வாங்கணுமாலும் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கணுமாலும் சொல்லலாம். சரியா? எங்களோட சேனல் வந்து நல்ல நல்லா இம்ப்ரூவ் பண்ணி வந்துட்டு இருக்குது. உங்கள் நீங்கள் வந்து உங்களோட சப்போர்ட் இருக்கிறனால தான் வந்துட்டு இருக்குது. நிறைய ப்ராப்பர்ட்டிஸும் எங்களோட சேனல் வழியாட்டு சேல்ஸும் ஆகிட்டு இருக்குது. தேவை தேவைப்படுறவங்க உடனே வந்து டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் இருக்க whatsapp நம்பருக்கு உடனே Contact பண்ணுங்கள். Thanks.